சொல்கிறாங்க எல்லாருமே சின்ன சின்ன பிஞ்சாக வைக்கணும். நமக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. நாட்டு மாதுளையை பொறுத்தவரையும் அந்த மாதிரி வைக்க கிடையாது. அதுக்கு நல்லா ஊட்டம் கொடுக்கணும். நம்ம எப்படி சாப்பிட்டா தானே நல்லா வேலை செய்கிறோம். தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட்லன்னா உடம்பு என்ன ஆகுது, ஓன்னு போயிடுதுல்ல. ஆ வணக்கம்ங்க. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மாதுளையை பற்றி பார்க்க போகிறோங்க. மாதுளை என்ன மாதுளையை பற்றி பார்க்க போகிறோம்னா நாட்டு ரக மாதுளையை பற்றி பார்க்க போகிறோங்க. ஒரு சில நண்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, மாதுளை வந்து வாங்கி வச்சேன், கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம் ஆகுது, பிஞ்சு சின்ன சின்னதாக வைக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் திருப்பி பதில் கேட்பேன், என்ன ரக மாதுளைங்க? இல்லை கடையில் வர்ற மாதுளையை போட்டு வச்சோம்மா. அதை பற்றி நமக்கு தெரியாதுங்க. ஆனால் நாட்டு மாதுளையை பொறுத்த வரையும் நல்லா காய்க்கக்கூடிய ரகங்க. நல்லா காய்க்கும். ஒரு ஒரு ஒன்பது மாதத்தில் பூக்கள் எடுக்கும். அதை கொட்டிட்டு மறுபடியும் ஒரு ஒரு வருஷத்தில் காய்கள் வைக்க ஆரம்பிக்கும். சின்னதும் பெருசுமாக வைக்கும். ஒரு மாதுளை வந்து நல்ல ஒரு காய்கள் இயல்பான காய் வர்றதுக்கு என்ன பண்ணணும்னா ஒரு நாலு டு அஞ்சு வருஷம் ஆகணும். இப்போ எப்படி நாவல் மரம் வந்து அஞ்சு வருஷத்தில் காய்க்க ஆரம்பிக்குது, இது வந்து முன்கூட்டியே காய்க்க ஆரம்பிக்கும். ஆனால் வந்து காய் பெருசாக எடுக்க ஒரு நாலு டு அஞ்சு வருஷம் ஆகும். அதுக்கு இடையிலையும் காய்க்கும். இப்போ இடையில ஒரு இருபது காய் காய்க்குதுன்னா அதில் ஒரு பத்து காய் அஞ்சு காய் இயல்பான நிலைக்கு வரும். மற்ற காய் கொஞ்சம் சின்னதாக வரும். அவங்க சொல்கிற மாதிரி பொடி பொடியாக வராது. இது வந்து ஒரு மூணு வருஷம் மூன்றரை வருஷம் செடிங்க. இங்கே பாருங்க, இது ஒரு மூன்றரை வருஷம் செடி. ஏற்கனவே வந்து ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பிஞ்சுகள் வச்சு எல்லாமே பிஞ்சுகள் வச்சு இந்த அவ்வளோ அவ்வளோ பெருசு இருந்தது. எல்லாமே புழு உள்ளே பூந்துருச்சு. மொதல் டைம் இந்த மாதிரி ஆனது விட்டுட்டேன். அதை வந்து சாம்பல் தெளிச்சிருந்தா சரியாயிருக்கும். அது வந்து நம்ம அந்த புழுக்கள் வச்சுருந்தப்ப என்ன பண்ணணும், சாம்பல் காய் வச்சுச்சுனாலே வச்சுங்க, இந்த அளவுக்கு காய் வந்துச்சுன்னா சாம்பல் தெளிச்சு விடணும். அடுப்பு சாம்பல் தெளிச்சு விட்டோம்னா அந்த பூச்சி போய் உக்காந்ததுன்னா இந்த சாம்பல் வந்து ஒரு மாதிரியான அதுக்கு எரிச்சலை கொடுக்கும். எரிச்சலை கொடுக்கும்போது தங்காது அதில். அதனால தான் சாம்பல் தெளிச்சு விட்றது. இப்போ இது பாருங்கள், இப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி சாயறப்ப இந்தந்த இடத்தெல்லாம் ஒரு கவக்குச்சி வச்சு நம்ம கொடுத்துட்டோம்னா நேராக நிற்கும். கொடுக்கணும். காய் பாருங்கள், ரெண்டு, அங்கே ரெண்டு பார்த்தோமா, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. பார்த்தேங்க. அங்கே ரெண்டு பார்த்தோம், மொத்தம் நாலு, ஆறு, ஏழு, எட்டு, பாருங்க ஒன்பது. இப்போ இது வந்து ஏற்கனவே காய்ச்சிருச்சு. காய்ச்சிட்டு இப்போ மறுபடியும் புழு வண்டுக்கள் புழு விழுந்ததுனால மறுபடியும் இப்போ பூ முன்னாடி எல்லா பக்கட்டும் பூ வச்சது, இப்போ அங்கங்கே பூ வச்சு அங்கங்கே ரெண்டு ரெண்டு வைக்கிது, எல்லாமே பிஞ்சுகளாக மாறுது. இப்போ இதுலேயும் நல்லா காய்கள் இருக்கும். மொதல் டைம் வைக்கும் போது நமக்கு நிறைய காய்கள் இருந்தது இந்த மரத்தில், இந்த செடியில். பாருங்க, இந்த பாருங்க, இது நல்லா திரட்சியான காய். இது நான் ஒரு இருபது நாளில் இருபது அதிகபட்சம் ஒரு பத்து இருபது நாளில் வெடிக்க ஆரம்பிக்கும். இந்த பக்கட்டும் காய்கள் இருக்கு. ரெண்டு இந்த என்கிட்ட இருக்கு பாருங்க. இதில் இதில் ஒரு இருபது காய் பக்கம் இருக்குங்க. இது வந்து அரை கிலோ மாதுளை உள்ள ரகங்க, ரோஸ் கலர் மாதுளை. இது வந்து வச்சு ஒரு பத்து மாதங்கள் ஆகுது. இதில் அதுக்கு தகுந்த மாதிரி பூ பூ வச்சுது. ஒவ்வொரு டைமும் பூ மொதல் டைம் பூ வைக்கும் போது கொட்டிரும், ஒரு சில பிஞ்சுகள் வைக்கும். இந்தா பாருங்க, நான் ஒரு பதிவாக போட்டுனா உங்களுக்கும் ஒரு தெளிவாகும்ல. பாருங்க, ஒரே ஒரு காய் மட்டும் வச்சிருக்கு. இது கரெக்டாக பத்து மாதம் ஆன செடி. ஏன்னா பத்து மாதத்தில் காய்க்குமா அப்படிங்கிற டவுட் இருக்குது ஒரு சில நண்பர்களுக்கு. கேட்குறாங்க, நாட்டு மாதுளை ஒம்பது மாதத்தில் பூக்கள் எடுக்குமாங்கிற டவுட் இருக்குது. பிஞ்சே இருக்குது பாருங்கள். இது ஒரு பத்து மாதத்து செடி, பிஞ்சே இருக்குது. எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி, இதுக்கு ஒன்றும் பெருசாக தேவையில்லைங்க. தண்ணி, மக்கிய எரு, இது ரெண்டையும் கலந்து கொடுத்துட்டீங்களா, தண்ணி விட்டுட்டு எரு கொடுத்துட்டீங்கன்னா, எரு வந்து மேலால் போடணும். இது வந்து ஒரு ஒன்றரை வருஷ செடிங்க. என்ன இவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த இடத்துல வந்து தண்ணி, இந்த வாழைக்கட்டை இருக்கிறதுனால தண்ணி அடிக்கடி பாய்ச்சதுனால தண்ணி இங்கே இந்த இந்த இடம் மேடாக இருக்கும், இந்த இடம் பள்ளமாக இருக்கும். போய் இந்த மாதுளையில் போய் தண்ணி நின்றுக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய ஆச்சரியம், ஒன்றரை வருஷத்தில் எனக்கு மேலே நிற்கிது பாருங்கள். கரெக்டாக ஒன்றரை வருஷம் தான் இருக்கும். ஒன்றரை வருஷத்துக்கு மேலே இருக்காது. அப்படியே இருந்தால் ரெண்டு ஒரு ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கூடுதலாக இருக்கும். நல்லா கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது அடி பத்து அடிக்கு மேலே ஏறிடுச்சு பாருங்க. ஏற்கனவே இதுவும் அப்படிதான் பிஞ்சுகள் நிறையா வச்சது இல்லைம்மா, வச்சு கொட்டி போச்சு.
ம்.
புழு இருந்ததுல்ல,
பூச்சி அரிச்சிருச்சு எல்லாம்.
புழு உள்ள அப்படியே குடஞ்சி குடஞ்சி இருந்தது. நான் அந்த ஃபோட்டோ கூட போட்டு விட்றேன் பாருங்க, இருக்கும் இதில் நான் போட்டு விட்றேன் பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு பாருங்க, நாலு, ஒரே கொத்துல பாருங்க, மூணு மாதுளை பாருங்க. இங்கே இங்கே இந்த இது எல்லாமே, இது மூணுமே வெவ்வேறு ரகங்க. இது ஒரு ரகம், இது ஒரு ரகம், இது ஒரு ரகம். ஆனால் மூணுமே ஒன்றரை வருஷம் செடி, எல்லாம் ஒரே டைமில் வச்சது. இந்த உள்ள இப்போ இதுவே இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போ நம்ம தண்ணி இடையில வந்து நம்ம நமக்கு வந்து இது இல்லாமல் நிழல் இல்லாமல் இருக்கிறனால இந்த நிழல்ல வந்து செடிகளை வச்சிருக்கிறோம். அதனால நமக்கு இதுக்கு பெருசாக இன்னும் ஊட்டம் கொடுக்கல. இன்னும் கொடுத்துருந்தோம்னா இன்னும் நல்லா பெருசாக செடி வந்திருக்கும். பாருங்க, இது ஒரு பத்து நாளில் பறிக்கலாம். சொல்கிறாங்க எல்லாருமே சின்ன சின்ன பிஞ்சா வைக்கணும். நமக்கெல்லாம் அப்படி கிடையாதுங்க. நாட்டு மாதுளையை பொறுத்தவரையும் அந்த மாதிரி வைக்க கிடையாது. அதுக்கு நல்லா ஊட்டம் கொடுக்கணும். நம்ம எப்படி சாப்பிட்டா தானே நல்லா வேலை செய்கிறோம். தொடர்ச்சியாக ஒரு ரெண்டு மூணு நாள் சாப்பிட்லன்னா உடம்பு என்ன ஆகுது, ஓன்னு போயிடுதுல்ல. அது மாதிரி நம்ம வந்து நமக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் இருந்தால் தானே ஒரு வெயிட்டை தூக்குறோம் போகிறோம். இல்லைன்னா ஒரு மாதிரியா இருக்குல்ல. அந்த மாதிரி தான் இதுக்கு நல்லா நமக்கு ஊட்டம் கொடுத்துட்டோம்னா தண்ணி, மக்கிய இலைதழைகள், எருவு எதாக இருந்தாலும் மக்கிற பொருள் எதாக இருந்தாலும் போடுங்க. சாம்பல் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு செடிக்கும் ஒரு அரை கிலோ கால் கிலோ பக்கம் போட்டு விடுங்க. அப்படியே ஒரே ஒரே குட்டா கொட்டாமல் அப்படியே தள்ளி அகலமாக. இந்த பாருங்க, இது இங்கே இப்போ இது மறுபடியும் பூக்கள் எடுத்துருக்கு பாருங்க. பிஞ்சுகள் வச்சிருக்கு. மேலே தெரியுதா என்னன்னு தெரியல, உங்களுக்கு காட்டுறேன். ஒன்றும் ஆகாது, வளைக்கிறதுனால ஏதாச்சும் ஆகுதுன்னு நினைக்காதீங்க, ஒன்றும் ஆகாது, உடையாது. முள் முள் செடி தான் இது. தெரியுதுங்களா பூக்கள்? இது அப்படியே பிஞ்சாக மாறும். நான் அதிகம் கொடுத்தேன்னா புளிச்ச மோர் கரைசல் கொடுப்பேங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இது வந்து அது ஒன்றரை வருஷங்க, இது ரெண்டு வருஷம் ஆகும் அது. ஆனால் அதோட உயரம் கம்மியாக இருக்குது. காரணம் என்னென்னா செடி வச்சதுனால இதுக்கு எதுவுமே எருவு கொடுக்கல போகலை. இந்த அப்படியே இருக்கிறத வச்சு இது வளருது. இது இப்போ தான் காய்கள் வைக்கிது. ஏற்கனவே வச்சு மறுபடியும் கொட்டுச்சு. இதுவும் இது ரொம்ப வைக்கல, இப்போ தான் காய்கள் ஆரம்பிக்குது. பூக்கள் எடுக்குது பாருங்க, முக்குகள் வைக்குது. மாதுளையை பொறுத்தவரையும் நீங்கள் எந்த அளவுக்கு எரு கொடுத்து வளர்க்குறீங்க, எந்த அளவுக்கு துளிர் விடுதோ அந்த அளவுக்கு நமக்கு பூக்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். ஒரு நாலு டு அஞ்சு வருஷம் ஆகும்போது தொடர்ச்சியாக மாதுளை பழம் எடுத்துக்கிட்டே இருக்கலாம். எப்படின்னா சீசன் டைமில் நிறையா எடுக்கலாம், காய்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எப்படின்னா ஒரு ஒரு செடியில் வந்து ஒரு ஆறு ஏழோ எட்டோ பத்தோ அப்படி இருந்துக்கிட்டே இருக்கும். சீசன் டைமில் நிறையா காய்க்கும். மரம் வந்து நாலு டு அஞ்சு வருஷம் ஆகும் போது இந்த மாதிரி இருக்கும். மாதுளை காய்க்காது போகாது சின்னதாக இருக்குன்னு நினைக்காதீங்க. நாட்டு ரகத்தை வாங்கி வைங்க, இந்த மாதிரி குழப்பங்கள் வராது. அப்படியே அதில் காய் சின்ன சின்னதாக இருக்குது காரணம்னா சத்து பத்தாமல் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன கொடுக்கணும், சாம்பல். ஒன்றும் பெருசாக இல்லை, சாம்பல் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் சாம்பல், எருவு, இது ரெண்டையுமே கொடுத்துட்டு வந்தீங்கனாலே போதுமானது, கரெக்டாக இருக்கும். அப்படி வந்து அந்த பூக்கள் கொட்டுதுன்னா அந்த பூக்கள் கொட்டுற டைமில் புளித்த மோர் கரைசல் கொடுங்க. பத்து லிட்டர் தண்ணிக்கு ஒரு அரை லிட்டர் ஊற்றி சும்மா அப்படியே தெளிச்சு விடுங்க. நான்லாம் அப்படி தான் தெளிச்சு விடுவேன். நான் வச்ச வரையும் எந்த செடியும் ஏமாத்தலைங்க. இப்போ இது வந்து பராமரிப்பே இல்லாமல் இருந்ததுங்க. வச்சு அஞ்சு மாதம் ஆகுது. நம்ம மாடு இந்த பக்கத்தில் கட்டிக்கிட்டு இருக்கிறதுனால பெருசாக தண்ணி கிண்ணி எதுவும் விட்டதில்லை. சரி அப்படியே போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி இந்த டைம் குழி எடுத்தேன். இப்போ தான் எடுத்து ஒரு பத்து நாள் இருக்குமாமா, பத்து நாள் எடுத்து மக்கின எருவை அப்படியே கொட்டி விட்டேன். இங்கே பாருங்க, கிட்ட காட்டுமா. அப்படியே ஒரு ஒன்றரை அண்ணோட ரெண்டு அண்ணோட கொட்டி விடுவேன். மண் நம்ம மண் சுண்ணாம்பாரு, இதுதாங்க மண். இப்படி தான் இருக்கும் நம்ம மண். பாருங்க, ஃபுல்லாகவே சுண்ணாம்பு கல், சுண்ணாம்பு தான். இப்படி இருக்கிற இப்படி இருக்கிற மண்ணுக்கு நம்ம கொஞ்சம் சேர்த்து எருவு கொட்டினோம்னா எனக்கு பிரச்சனை இல்லைங்க. நான் ரெண்டு அண்ணோட கொட்டுறதா, நீங்கள் உங்கள் மண் நல்லா இருந்ததுன்னா இந்த மாதிரி சுண்ணாம்பு கலக்காமல் இருந்ததுன்னா ஒரு ஒரு அண்ணா கூட கொட்டி விடுங்க. அப்புறம் கொட்டி ஒரு பத்து நாள் கூட ஆகலாங்க. பாருங்க, புது புது துளிர் அப்படியே. இந்த மாதுளையை பொறுத்தவரையும் அதுதாங்க, பெருசாக ஒன்றும் இது கிடையாது. அங்க பாருங்க, இப்போ இதுவும் அதோட வச்சது தான். இது இடையில ஆடு மாடு கடிச்சு அப்படியே கிடக்கு. இது இப்போ மறுபடியும் துளிர் விடுது. வீடியோவில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு மாதுளை காட்டினோம் பார்த்தீங்களா, அந்த ரகம் தான் இது. அது வச்சு மூணு வருஷம் ஆகுது, இது வச்சு மூணு வருஷம் ஆகுது. ஆனால் இது இப்போ தான் காய் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. காரணம் என்னென்னா, நான் அதை வந்து குழி பறித்து ஒரு மூணு அடி குழி பறித்து மக்கிய இலை தழைகள் எருவு கொஞ்சம் மண் நல்ல மண்ணாக கொஞ்சம் கலந்து கொட்டி விட்டேன். இது இப்போ அண்ணன், இது வந்து அண்ணனுடைய பாகம். அப்படி இருக்கும்போது இவர் என்ன பண்ணாருன்னா, சும்மா ஒரு மம்புட்டி அளவுக்கு வெட்டி அப்படியே வச்சு விட்டார். குழி கிளி பறிக்கல வச்சு விட்டார். ஆனால் மூணு வருஷம் எடுத்திருக்கு. மூணு வருஷம் எடுத்து இப்போ தான் பிஞ்சுகள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அதான் அதான் சொல்கிறேன்ல, கா நம்மளுடைய ஊட்டம் தான். இப்போ நான் குழி பறித்த காரணம் சீக்கிரம் வேர் இறங்கும், இலகுவா சீக்கிரம் போகும். இப்போ மண்ணை ஃப்ரீ பண்ணி விட்றோமோ அந்த அளவுக்கு வேர் சீக்கிரம் கீழே இறங்கும். அதனால குழி எடுத்து நட்டோம்னா கொஞ்சம் நமக்கு குரோத் நல்லாயிருக்கும், வளர்ச்சி நல்லாயிருக்கும். அதுக்கு சான்று இதுனே வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ அது மூணு வருஷம் ஆகுது. மூணு நாலு டைம் காய் பறிச்சிட்டோமாம்மா, பறிச்சிட்டோம். இது இப்போ தான் மொதல் டைம் காய்ப்பு. இங்கே பாருங்கள், பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இதுதான் மொதல் காய்ப்பு. இங்கே பாருங்கள், காய் நல்லா பாருங்கள், திரட்சியாக இருக்குது, ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அந்த பக்கம் இந்த பக்கத்து முக்கள் வச்சிருக்கு. இது இது அப்படியே இருங்க. இங்கே பாருங்க, இந்த பக்கத்து வைக்கிது பாருங்க. இனிமேல் இவங்க காய் பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ நான் சொல்ல வர்ற கருத்து என்னென்னா, நாட்டு ரக மாதுளை வாங்கி வைங்க. இப்போ இதில் சோ இதில் வர்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பின்பற்றினீங்கன்னா நல்லா காய்ப்பு எடுக்கலாம். நாலு டு அஞ்சு வருஷம் ஆகும்போது தொடர்ச்சியாக காய்கள் இருக்கும். சீசன் டைமில் நிறையா எடுக்கலாம், மற்ற டைமில் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச தகவலை சொன்னேங்க. நன்றி, வணக்கமுங்க.